சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்பினச்சை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இதை பற்றின ஒரு சின்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஸ்பினச் நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு எந்த மாதிரியான நன்மைகள் ஏற்படுது அப்படின்னா, நம்மளோட பிளட் சுகர் லெவலை இது கம்மி பண்ணவும் கரெக்டாக வச்சுக்கவும் யூஸ் ஆகுது. அண்ட் நம்மளோட போன் ஸ்ட்ரென்த் அண்ட் நம்மளோட போன் ஹெல்த்துக்கு இது ரொம்பவே நல்லது. அண்ட் இதை அடிக்கடி நம்மளோட டயட்டில் சேர்த்துக்கிறதுனால நமக்கு நல்லா வெயிட் லாஸ் நடக்குது. வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணுறவங்க இந்த கீரையை வீக்லி 3 டைம்ஸ் கூட நீங்கள் சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்றதுனால உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னி உங்களுக்கு செம்மையாக இருக்க போகுது. ஏன்னா ஈஸியாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். அண்ட் இந்த கீரை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப உங்கள் கண்ணுக்கு நல்லது. அண்ட் ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறவங்க இந்த கீரையை சாப்பிட்டிங்கன்னா அந்த லெவல்ஸ்லாம் கம்மி பண்ணும். அண்ட் ஆல்சோ உங்களோட பாடியை எப்போவுமே ரிலாக்ஸ்டாக இந்த கீரை வச்சுக்கும். இந்த கீரையில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ உங்களோட பிரெயினை நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு இந்த கீரை ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ஆல்சோ இந்த கீரை சாப்பிட்றதுனால அதிகமான இந்த ஹார்ட் அட்டாக்ஸ் அண்ட் இந்த இதய சம்மந்தமான நோய் கூட வராமல் தடுக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச்சர்ஸ் அண்ட் டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த கீரையோட பேர் சூப்பர் ஃபுட். ஸோ இந்த யம்மி அண்ட் டேஸ்டியான கீரையை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணுறவங்க இந்த கீரையை உங்களோட டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இந்த வெயிட் லாஸ் கீரை பொரியல் பண்ணுறதுக்கு நான் ஒரு பாதி கட்டி கீரையை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக சீரகம், காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு ஒரு வெங்காயம் போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். அண்ட் வெயிட் லாஸ் பொரியல்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா எண்ணெய் சுத்தமாக கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூன் அந்த மாதிரி போட்டு நீங்கள் சாப்பிடும்பொழுது அந்த பொரியலோட கம்ப்ளீட் அந்த நியூட்ரிஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வெங்காயத்தை நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அண்ட் உப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதக்கும் பொழுது வெங்காயம் சீக்கிரமாக கொஞ்சம் வதங்கும். அண்ட் ஆல்சோ இந்த ஃப்ளேவர் அதில் நல்லா இறங்கும். ஸோ வெங்காயத்தை ரொம்ப டார்க்காக வதக்கிறாதீங்க, கொஞ்சம் லைட்டாக அது கலர் மாதிரி வரும். ஸோ அந்த டைமில் நம்ம நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாதிரி வரும். ஸோ அப்போ நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க கீரையை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கீரையை ஆட் பண்ணிட்ட உடனே நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். கீரையை வந்து நல்லா அந்த வெங்காயத்தோடு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கீரை சமைக்கும் போது ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம தண்ணியே ஊற்ற வேணாம், அதிலிருந்து நமக்கு நல்லா தண்ணி வாட்டர் கண்டென்ட் வந்து வெளியே வரும். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரத்துலேயே அது ஒரு குவான்டிட்டி சுருங்குறது நீங்கள் பார்ப்பீங்க. கீரை சமைக்கும் பொழுது ஒரு அதிகமாக இருக்கும். அண்ட் சமைச்சு முடிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது அப்படியே சுருங்கி கொஞ்சமாயிரும். ஸோ தண்ணி இப்போ கொஞ்ச நேரத்தில் விட ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பெரட்டிட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு கூட மூடி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஈவனாக பெரட்டிக்கோங்க. இப்போவே பார்த்திங்கன்னா அதுலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் நல்லா பெரட்டிட்டு அப்பப்போ கொஞ்சம் விடுங்க.
அப்பப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தண்ணி வர ஆரம்பிக்கும். பட் கீரையை பொறுத்த வரைக்கும் நல்லா குக் ஆகணும். குக் ஆகாமல் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு லைக் இந்த வயிறு ஸ்டமக் பெயின் அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். டைம் ஆக ஆக கீரையிலேருந்தே நிறைய தண்ணி வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் அது குக் ஆகுதுன்றதுக்கான ஒரு சைன். ஸோ அப்படியே நீங்கள் குக் பண்ணிகிட்டே இருங்க. நான் வந்து இன்னும் ஒரு ஹாஃப் கிளாஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வீட்டில் குழந்தைங்க சாப்பிட்றாங்க. ஸோ காய் நல்லா குக் ஆகிருக்கிறது கொஞ்சம் நல்லது. அதனால் ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணியை நான் சேர்த்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் நேரத்துக்கு மூடி போட்டு நான் விட போகிறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிட்டோம்னா அந்த கீரை அது பாட்டுக்கு நல்லா வேகும். ஸோ ஒரு மீடியம் ஃப்ளேம் நம்ம வச்சிடலாம். அதில் வந்து கீரை வந்து நல்லா ஒரு மாதிரி ஸ்லோவாக குக் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் அண்ட் மஷியாக கீரை வெந்துட்டுருக்கு. ஆனால் இப்போ நம்ம எடுக்க முடியாது, ஏன்னா நமக்கு பார்த்தாலே தெரியும் கீரை இன்னும் ஸ்டில் வேகணும். கொஞ்சம் டைம் எடுக்கும் கீரை வேகிறதுக்கு. ஒரு 3 to 4 minutes அந்த இன்டர்வலில் நீங்கள் திறந்து திறந்து பாருங்கள். ஏன்னா அடி பிடிக்கவும் கூடாது. ஸோ மீடியமாக வச்சுக்கோங்க. ஸோ இன் பிட்வீனில் நீங்கள் இந்த மாதிரி பார்க்கும்பொழுது கீரை வந்து நல்லா வெந்திருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம கீரை வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டுருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது கொஞ்சம் சுண்டிருச்சுன்னா நம்மளோட கீரை ரெடி ஆயிரும். ஒரு 3 மினிட்ஸ் கழித்து பார்க்கும்போது நல்லா நம்ம கீரை குக் ஆகி லைட்டாக சுண்டி இந்த மாதிரி நமக்கு இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியலை நீங்கள் வாரத்துக்கு 2லேருந்து 3 வாட்டி சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது. ஸோ குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.